அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கியாமத்து நாள், மறுமை நாளுக்கான முக்கியமான ஒரு அடையாளமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு போயிருக்கிற ஒரு அடையாளத்தை பற்றிய பதிவு தான் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறதா புகாரி ஷரீஃபில் பதிவாகிற ஹதீஸ். அது அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இன்னல்லாஹ லா யக்பிலுல் இல்ம இன்திஸாஅன் ينتزعه من العباد ولكن يقبل العلم بقبل العلماء حتى إذا لم يبق عالم اتخذ الناس رؤوسا جهالا فسئلوا فأفتوا بغير علم فللوا وأللوا. சுப்ஹானல்லாஹ், நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க, கடைசி காலங்களில் மறுமை நாளுடைய சமீபத்தில் அல்லாஹு தாலா கல்வி ஞானத்தை மக்களின் உள்ளங்களிலிருந்து முழுமையாக அகற்றிவிட மாட்டான். மாறாக உலமா பெருமக்களை, உலமாக்கள், ஆலிம்களை ஒவ்வொருவராக உயிரை கைப்பற்றி அவர்களுக்கு வஃபாத்தை கொடுத்து கல்வி ஞானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்திடுவான். முடிவா கடைசியில் ஒரு ஆலிம் கூட உயிருடன் இருக்க மாட்டார். அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க? மக்கள் உலமாக்களுக்கு பதிலாக அறிவற்றவர்களை, ஜாஹிலீன்களை தங்கள் தலைவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். அவர்களிடம் மார்க்க சட்டத்திட்டங்களை கேட்பார்கள். அவர்கள் எந்தவித மார்க்க கல்வியும் இன்றி தீர்ப்பு வழங்குவார்கள். இதன் விளைவு அத்தலைவர்களும் தாங்களும் வழிகெட்டு பிறரையும் வழி கெடுப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. மறுமை நாள் கியாமத்தினாலுடைய ஒவ்வொரு சோதனைகளில் இருந்தும் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் Subscribe செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.